Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
ராமர் கோவில் தான் சார் இன்று பரபரப்பு. காட்சி ஊடகங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள்லேயே காலையிலிருந்து அதை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராமர் பிறந்த இடம் இப்படின்னு தொடர்ந்து நம்ம நம்ம நண்பர்களே பலர் பிடிசி கொடுத்து கொண்டு இருப்பதை நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ வட இந்திய ஊடகங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்க வேணாம். இது எப்படி சார், இது எப்படி போகும்? ஆனால் இந்தியா கூட்டணி துணிச்சலாக இதை புறக்கணிச்சிட்டாங்க. திமுக போன்ற கட்சிகள் பாப மசூதியை இடித்து விட்டு நீங்கள் ராமரை கட்டுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று வெளிப்படையாகவே பேசியிருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சியும் அதை சொல்லியிருக்கு. இது எப்படி அடுத்து இந்த ஆன்மீக நிகழ்வு அடுத்து அரசியல் நிகழ்வாக மாறுமா? இது எப்படி போய்கிட்டு இருக்கு? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆன்மீக நிகழ்வுகள் உண்மையில் அரசியல் நிகழ்வாக மாறுவது இல்லை. அது வந்து இந்தியாவிலே பலமுறை நம்ம பார்த்த விஷயம்தான். இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்குவோம். பசும்பொன் தேவர் அவர்கள் அவர் எவ்வளவு பெரிய ஆன்மீகவாதின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? தேசியமும் தெய்வீகமும், அப்புறம் ஆன்மீக அரசியல், இதெல்லாம் எந்த காலத்திலேயும் சொன்ன விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல கோபுர சின்னம், தமிழ்நாடு சின்னம் கோபுர சின்னம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ பசும்பொன் தேவர் அவர்கள் ஏன் வந்து அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையை தாண்டவில்லை? இன்னும் சொல்ல போனால் சில இடங்கள் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தால் எதிர்காலத்தில் காவியிடம் கருப்பு வந்து மண்டியிடும் நிலைமை ஏற்படும் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. அவரோட ஆன்மீக சொற்பொழிவுகள் ரொம்ப பெரிய அளவுக்கு பிரபலமானது. இப்ப பொள்ளாச்சி கொடலூரி மாரியம்மன் கோவில் சொற்பொழிவுலாம் நீங்க பார்த்தீங்கன்னா, திருமுருக கிருபானந்த வாரியாரே அரசியலுக்கு வராம நீங்க ஆன்மீகத்துக்கு வந்திருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரை விட வந்து ஆன்மீக அரசியல் பண்ணிய மாபெரும் தலைவர் தமிழ்நாட்டுல யாருமே கிடையாது. அவரை பற்றி நூல் எழுதியிருக்கிறதுனால நான் இவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் அந்த ஆன்மீக அரசியல் வந்து தமிழ்நாட்டுல வந்து அரசியல் வெற்றியாக மாறியதில்லை. என்ன காரணம்னா, முதல்ல இருந்தே நம்ம வந்து அரசியலையும் ஆன்மீகத்தையும் அரசியலையும் மதத்தையும் நம்ம பிரித்து பார்க்க பழகி இருக்கிறோம் ஒரு இருநூறு வருஷமா. அப்போ இயல்பாக ராமர் கோவில், ராமரோட ராமர் பற்றிய உணர்வுகள், இல்ல ராமர் மேல பக்தி, இது தனி விஷயம். பல பலருக்கும் தெரியாத ஒரு சம்பவம் சொல்றேன். ராமருக்கு முதல் பட்டாபிஷேகம் நடந்ததே தமிழ்நாட்டுல, அது தெரியுமா உங்களுக்கு? சேலம் பக்கத்துல இருக்க அந்த கோவில். பழைய காலத்துல ஒரு காடு, காடு இருந்த ஒரு வனம். அந்த வனத்துல வந்து, அதாவது தொன்மை எப்படி வருது அப்படின்னா, ராமர் வாழ்ந்தது சத்தியயுகம். சத்தியயுகத்துல மன்னர் சீதையை மீட்டுட்டு மீண்டும் இங்க வராரு. நான் வந்து அசோகவனம் இங்க எல்லாமே டிராவல் பண்ணியிருக்கேன் ஒரு கட்டுரை தொடருக்காக. அது இலங்கையில இருக்கு இப்போ, சீதை சிறை வைக்கப்பட்டதாக சொல்லுகிற இடம். அங்கிருந்து மீட்டுட்டு வரும்போது தமிழ்நாட்டுல இந்த குறிப்பிட்ட காடர்ந்த பகுதியில ஒரு முனிவரோட, பரத்வாஜ முனிவரோட ஆசிரமத்துல அவர் தங்கும்போது அயோத்தியில குறிக்கப்பட்டிருந்த அந்த திதியில வந்து இந்த முனிவர் வந்து அதை திதியை ஆட்சேபிக்கிறார். இப்பவும் அந்த ஆட்சேபனை இருக்கு. அதாவது இந்த மாதத்துல வந்து ராமர் கோவில் திறப்பு விழா நடக்கக்கூடாதுங்கிற ஆட்சேபனை சங்கராச்சாரியார்கள்ட்ட இருந்தே இருக்கு. அதே மாதிரி அப்பவும் ஆட்சேபனை இருந்தது.
அப்ப ராமர் வந்து இங்கேயே வந்து அவர் அவரோட பட்டம் வந்து சூட்டப்பட்டது, அயோத்தியில் சூட்டப்பட்டது ரெண்டாவது பட்டம். இது வந்து க தமிழ்நாட்டின், அதாவது தமிழ்நாடுன்னா இன்றைக்கு தமிழ்நாடு, அன்றைக்கு வந்து விந்திய மலைக்கு தென்பகுதி அப்படி நீங்க எடுத்துக்கங்க. விந்தியத்துக்கு தெற்கே உள்ள தொன்மம் வந்து இதுதான். இன்றைக்கும் அது சேலத்துல இருக்குங்க. அதுக்கு கோதண்டராமர் சாமி கோயில்னு பேரு. அதுக்கு பேரே அயோத்தி பட்டணம்ங்கிற பேரு. அயோத்திக்கு அயோத்திக்கு முன்பே வந்து ராமர் பட்டாபிஷேகம் நடந்ததாக. அதுபோக அந்த மூல ஸ்தானத்துல நீங்க பாத்தீங்கன்னா, ஏன்னா மூலஸ்தானம் எப்பவும் ஒரு விக்கிரகம் தானே இருக்கணும். ஆனால் வந்து அங்க வந்து சுக்ரீவன் உட்பட அனைவருக்குமே வந்து விக்கிரகங்கள் இருக்கும் மூலஸ்தானத்துல. நேற்றைக்கு கூட சேகர் பாபு அந்த கோயிலை பற்றி குறிப்பிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாரு. அதாவது நிர்மலா சீதாராமன் வந்து ராமர் கோ ராமர் பேரால வந்து அன்னதானம் செய்யக்கூடாது, பூஜைகள் சிறப்பு பூஜைகள் செய்யக்கூடாதுன்னு தமிழ்நாட்டுல வந்து பெரிய தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காலை பத்திரிகையில வெளிவந்த செய்தி. அதுக்கு தமிழ்நாடு அரசு உடனே மறுப்பு தெரிவித்து, சேகர் பாபு அப்படி மறுப்பு தெரிவிக்கும் போது இந்த கோவிலை மென்ஷன் பண்ணி இந்த கோயில்ல சிறப்பு பூஜைகள் நடக்குது, நாங்க ஒன்றும் அதை தடுக்கவே இல்லை, அது இந்து அறநிலையத்துறை கீழே வருது போல இருக்கு, இதை தடுக்கவே இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. இவ்வளவு பெரிய தொன்மம் இங்கேயும் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவ்வளவு ஸ்ரீரங்கத்துக்கு போய் பிரதமர் வந்து வழிபாடெல்லாம் செஞ்சாரு, ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆனால் திருப்பதி வெங்கடாஜலபதி ஒரு இஸ்லாமிய நங்கையை மணந்து கொள்வதற்காக போர் தொடுத்து இஸ்லாமிய நங்கையை மணந்து அதற்கு வந்து துலுக்க நாச்சியாருங்கிற பெயரோட பல பெருமாள் சன்னதிகள்ல தனிச்சன்னதி இருக்கு. இது ஒரு தொன்மம்.
ம்.
அப்போ இந்து முஸ்லீம் திருமணத்தை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அது ஏதோ மாலிக்காபூர் படையெடுப்போட சொல்லுவாங்களே, அது உண்மையா? டெல்லி சுல்தான் கொண்டு போய் அங்க
மாலிக் கபூர் படையெடுப்போட இல்ல, மாலிக் கபூர் படையெடுப்போட என்னாச்சுன்னா ஸ்ரீரங்கநாதரோட விக்கிரகம் வந்து அவர் அவங்க வந்து மறைச்சு வச்சு மீண்டும் அதே கோயில் கட்டப்பட்டது. அடிப்படையிலேங்க உலகெங்கிலும் வந்து சில மதங்கள் வந்து அரசர் அரச ஆதரவு பெறும்போது பல மதங்கள் வந்து அழுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த மத சின்னங்கள் வந்து ஒழிக்கப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோமே, சமணம். சமணம் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப சிறப்பாக இருந்தது. தமிழ்நாட்டு சமண காப்பியங்கள் எத்தனைங்க? சிலப்பதிகாரத்திலிருந்து ஐங்குறுங்காப்பியங்கள் அனைத்துமே சமண காப்பியங்கள். ஐம்பெருங்காப்பியங்கள்ல மூணு வந்து சமண காப்பியங்கள். மிகப்பெரிய அளவுக்கு வந்து அரச மதமாக அது கோல வச்சியது. ஆனால் காலப்போக்கில் வந்து சைவமும் வைணவமும் அந்த இடத்தை பிடிக்கும் போது இன்னைக்கு பல சைவ திருத்தலங்களும் வைணவ திருத்தலங்களும் சமண திருத்தலங்களை அழிச்சு கட்டப்பட்டதுதான். அதுல ஒரு ஒரு சமண நண்பர்கள்ல பலருக்கும் வந்து அந்த ஆதங்கம் உண்டு, நாங்க அதெல்லாம் மீட்டணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா பிராக்டிக்கலா வந்து அப்படி மீட்க முடியாதுங்கிறதான் உண்மை. ஐரோப்பிய நாடுகள்ல பல கிறிஸ்தவ திருத்தலங்கள் அந்த பழைய மதங்கள், பீஜன் மதங்களை அழித்து இயற்கை சார்ந்த மதங்களை அழித்து கட்டப்பட்டவை தான். இன்னைக்கு அதை நீங்க மீட்டெடுக்க முடியுமா? அதெல்லாம் பார்ட் ஆஃப் ஹிஸ்டரி.
அப்படி மீட்டெடுக்கிறதுக்கான வழியெல்லாம் கிடையாது. இன்னும் இந்த இப்ப இந்த ராமர் கோவிலே வந்து இப்ப கட்டப்பட்டிருக்கிற ராமர் கோவில் இருக்குல்ல, இன்னைக்கு ஏதோ பலருக்கும் என்ன நினைப்புனா இன்னைக்குதான் வந்து அது பிரதிஷ்டை செய்யப்படுகிறதுன்னு. வியாழக்கிழமையே கொண்டு போய் வச்சாச்சு. இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை, வியாழக்கிழமையே வந்து அந்த கர்நாடகத்துல செய்யப்பட்ட ராமர் பாலராமர் சிலையை கொண்டு போய் அங்கு வைத்து அதற்கு அந்த ச சமய ரீதியான சடங்குகள்லாம் செஞ்சாச்சு. செஞ்சு அந்த கண்ணை மறைத்து வந்து ஒரு துணி கட்டப்பட்டிருக்கிறது. பிரதமர் வந்து ஒரு ஐம்பது முதல் எண்பது செகண்ட் வரைக்கும் தான் அங்க ஸ்பெண்ட் பண்றாரு. அவர் வந்து அந்த கண்ணை மூடி இருக்கிற திரையை வந்து அகற்றி விட்டு ஒரு தங்க குச்சியை வைத்து அதுக்கு வந்து ஒரு அஞ்சனம் தீட்டுகிறார். தீட்டி ஒரு கண்ணாடியை வந்து அந்த அதுக்கு முன்னாடி காட்டுறாரு. அதான் ராமர் பாலராமருக்கு முன்னாடி கண்ணாடி காட்டுறாரு. இதுதான் நிகழ்ச்சி.
ம்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை மாதிரியும் பிரதிஷ்டையே இன்னைக்கு தான் நடக்கிற மாதிரியும் அதுக்கு அவ்வளவு பெரிய லைவ் ஏற்பாடுகள் எல்லாம் நடக்கு. இது அரசியல் பண்ணும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? வெறுமனே வந்து மதத்தை வைத்து அரசியல் என்கிற ஒரு ஒரு நிலைக்கு பாரதிய ஜனதா தள்ளப்பட்டிருப்பது ரொம்ப துர்பாக்கியம். ஏன்னா அவங்க சாதனையை சொல்லி அரசியல் செய்யலாமே. எவ்வளவு சாதனைகள் இருக்கத்தானே செய்யும். ஒன்பது வருஷத்துலயோ பத்து வருஷத்துலயோ சாதனையே செய்யாம எப்படி ஒரு அரசு இருக்க முடியும்? அப்ப அந்த சாதனைகளை சொல்லி வந்து ஓட்டு கேட்பதோ இல்லது அரசியல் செய்வதோ அதான சிறந்ததா இருக்க முடியும். எப்படி வந்து ராமர் இன்னும் சொல்லப்போனால் வந்து நாங்க நான் அயோத்தி போயிருக்கும் போது அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட உடனேயே அப்ப வந்து அந்த சிலைகளை கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். அந்த சிலை இப்ப என்னாச்சுன்னு தெரியல.
ம்.
அதுதான் ராம்லாலா சிலை வந்து அதுதான் ராம்லாலான்னு சொல்றோம் இல்லைங்களா, குழந்தை.
நாற்பத்தி ஏழுல நாற்பத்தி ஏழுலயே ஒண்ணு வச்சாங்களே ஒரு இது.
அதேதான். அ- அதாவதுங்க, சுதந்திரத்துக்கு பின்னாடி என்ன ஆச்சுன்னா, மகாத்மா காந்தி கொலைக்கு முன்னாடி இப்போ யோகி ஆதித்யநாத் இருக்காங்க இல்லையா, உத்தரப்பிரதேச முதல்வர், அவரோட தாத்தா திக்விஜய்நாத், அதை கூட நேற்று யோகி ஆதித்யநாத் வந்து தன்னோட கட்டுரையில, ஆங்கில பத்திரிகை கட்டுரையில விரிவா எழுதியிருக்கிறாரு.
ஆ, அது, ஆ, ஆ.
அவர் வந்து மகாத்மா காந்தி இப்ப முஸ்லிம்களுக்கு ஆதரவா இருக்கிறார், அவர் சுட்டு கொல்ல வேண்டும்லாம் பேசுறாரு. அதுக்கு பிறகு கோட்சே வந்து சுட்டு மகாத்மா காந்தியை சுட்டு கொல்லும் போது இவரையும் வந்து ஒரு குற்ற குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஒருவராக சேர்த்து, ஆனால் நீதிமன்றம் விடுதலை செய்து விட்டது. விடுதலை செய்த பிறகு அவர் கையில் எடுத்த பிரச்சனையே வந்து ராமர் கோயில் பிரச்சனை தான். அயோத்திக்கு வந்து ராமர் கோயில் கட்டியே தீரணும் அப்படிங்கிற அந்த பெரிய பிரச்சாரத்தை முன்வைக்கும் போது அந்த உணர்ச்சி கொந்தளிப்புல அபிராமதாஸ்னு ஒரு ஒரு வைணவ ஒரு சாமியார், அவர் வந்து பீகாரை சேர்ந்தவர், அவர் பேரெல்லாம் இப்ப மறக்கடிச்சிட்டாங்க. அவர் வந்து இரவோடு இரவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு காலகட்டத்துல பாலராமர் சிலைகளை வந்து உள்ள மசூதிக்குள்ள கொண்டு போய் வைத்தார்கள். வைத்துட்டு என்ன வெளியில என்ன சொன்னாங்கன்னா, இது சுயம்புவாக ராமர் தோன்றி விட்டார். இப்ப நம்ம கிராமங்கள்ல நீங்க சுயம்பு இது நிறைய பார்க்கலாம், தானே வந்த சாமி, சுயம்பு சாமி. சுயம்புங்கிற பேர் கூட திருநெல்வேலி மாவட்டத்துல ரொம்ப பாப்புலர் பேருங்க, சுயம்புங்கிற பேர் ரொம்ப.
ஆமா ஆமா, சுயம்புலிங்கம் சுயம்புலிங்கம்.
சுயம்பு ரொம்ப பாப்புலர் பேரு. இப்படி சுயம்புவாக ராமர் பாலராமர் வந்து மசூதிக்குள்ள தோன்றிட்டாருன்னு சொன்ன உடனே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு பல கட்ட போராட்டங்கள். அப்புறம் வந்து ராஜீவ்காந்தி காலத்துல வந்து அருண் நேருவோட உத்தரவுக்கு இணங்க வந்து அந்த கோவில் கதவுகள் திறந்து விடப்பட்டன. இப்படியான பல வரலாற்று சம்பவங்கள் இதுல இருக்கு. காங்கிரஸ் கட்சியும் வந்து நரசிம்மராவ் காலத்துல பல வரலாறுகள் இருக்கு. ஆனா இப்போதைக்கு நம்ம பார்த்தோம்னா அந்த அவர் வைத்த அபிராமதாஸ் வைத்த சிலைகள் தான் வந்து ஒரிஜினல் சிலை. புதிய சிலை வைக்கக்கூடாது நியாயமா பார்த்தா. ஏன்னா அது வந்து ராம் லலா வந்து அதுதான், அது சார்பா தான் வழக்கு போட்டது. மூல வழக்கு அலகாபாத் ஹைகோர்ட்ல ரெண்டாயிரத்தி பத்துல தீர்ப்பாகும் போது இங்க பேபி ராம், அதாவது மைனர், மைனருங்கிறதுனால வந்து சிவில் சூட் வந்து எப்பவுமே நிக்குங்க. மைனர் சூட்னு அதுக்கு பேரு. மத்த எல்லா எல்லா வழக்குகளுக்கும் ஒரு கால வரையறை உண்டு. நீங்க பாட்டுக்கு நாற்பது வருஷம் கழிச்சு ஒரு வழக்கு போட்டீங்கன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? கால வரையறை உண்டு. மைனர் சூட்டுக்கு மட்டும் கால வரையறை கிடையாது. பேபி ராமர் வந்து பெர்பச்சுவல் மைனர். ஏன்னா அவர் குழந்தை ராமராவே அங்க இருக்காரு.
ம்
எனவே அவர் பெயரால வந்து இத்தனை நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம வழக்கு தொடர முடிந்தது. இதுதான் அந்த வழக்கோட சாராம்சம். ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்துல இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட, அதாவது விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக வந்து ஒரு வெப் ப்ரோக்ராம் நான் பண்ணி கொடுத்திருந்தேன். அப்போ இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பிரதிவாதி, அந்த பாலராமர் சார்பாக வழக்கு தொடர்ந்தவர்கள் ஒருவரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. அவர் வந்து இதெல்லாமே ரொம்ப விளக்கமா சொல்லி இந்த ராமர் சிலைகளைத்தான் அவர் வைத்தார் அபிராமதாஸ், இதைத்தான் இப்ப வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம் என்று சொன்னார். இப்போது அந்த ராமர் சிலைகள் எங்கே என்கிற கேள்விக்கு இதுவரைக்கும் விடையே இல்லை.
ம்
நியாயமா பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல, அதாவது ஐம்பதுகளுக்கு முன்னாடி வைக்கப்பட்ட சிலைகள் இன்றைய தேதிக்கு வந்து எழுபது வருஷம் தொன்மை வாய்ந்தது இல்லையா?
ம் ம்
ஆனா நீங்க வைக்கிறது எது? புதிய ராமர் சிலை, புதிய பாலராமர் சிலை, ஐம்பத்தோரு இன்ச்சு உயரத்துல கர்நாடகத்துல ஒரு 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 தெய்வ விக்கிரகங்களை செய்வதில் விற்பனம் படைத்த ஒருவர் வந்து செய்து கொடுக்கிறார். அதை வந்து ஏற்கனவே பிரதி பிரதிஷ்டை பண்ணியாச்சு. அதன் கண்களை அவிழ்த்து அந்த அந்த கண்களை அவிழ்ப்பது ஒரு சடங்காக பிரதமருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காக செய்யப்படுகிற ஒரு விஷயம், அவ்வளவுதான். கண் திறத்தல்னு சொல்லுவோம். நீங்க பொதுவாக கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா புதிய கோயில்கள் கட்டும் போது சாமி கண்ணை திறக்கிறது அப்படிங்கிறது ஒரு நிகழ்ச்சி.
ம்.
இதுதான் நடக்குது. இதை வந்து இவ்வளவு பெரிய அரசியல் மயமாக்கி இது வந்து அகில இந்தியாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரமாக மாற்றும் போது அதைத்தான் நாம் எதிர்க்கிறோமே தவிர ராமர் கோவில் திறப்பு விழாவை வந்து தமிழ்நாடோ இல்ல பிற மாநிலங்களோ எதிர்ப்பெல்லாம் அப்படியெல்லாம் அப்படியான எதிர்ப்பெல்லாம் கிடையாது. ராமரை நம்புபவர்கள் ராமரை வழிபடட்டும், அதுல என்ன தவறு இருக்கு? நம்பாதவர்கள் வழிபடாமல் இருக்கட்டும். இந்து மதத்துல மட்டும்தான் நாத்திகத்துக்கு சேர்த்து இடம் கொடுத்திருக்கிறோம். கடவுள் இல்லை என்றால் இல்லை, ஆம் என்றால் ஆம், அவ்வளவுதானே. உளன் என்றால் உளன், இளன் என்றால் இளன், இவ்வளவுதானே.
ஆனா இப்ப இந்த ராமரை இவர் பிரதிஷ்டை செய்யலாமா, நம்ம ஆகமம் என்ன ஆகுது, சனாதனம் என்ன ஆகுதுன்னு சொன்னாங்களே, இதை எப்படி மோடி டேக்கிள் பண்ணிட்டாரா? அவர் ராமரை தொடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
சரியான கேள்வி. அது முதல்ல வந்து அப்படிதான் இருந்தது நிகழ்ச்சி. என்னன்னா, ராமர் சிலைகளை எடுத்து கொண்டு வந்து மோடி பிரதிஷ்டை பண்றதா தான் முதல்ல சொன்னாங்க போன மாசம். அது போன மாசம். இந்த மாசம் அதை மாத்தியாச்சு. என்னன்னா நடுவுல வந்து சங்கராச்சாரியர்கள் எதிர்ப்பு எல்லாம் வந்துருச்சு. வந்த பிறகு அதுல ஒரு சின்ன நுணுக்க அரசியலும் இருக்கு. அப்ப வந்து ராமர் சிலையை வந்து ஒரு ஓபிசி இனத்தை சேர்ந்த ஒருவர் தொட்டு தூக்கலாமாங்கிற ஒரு அரசியலும் இருக்கு, அதன் பின்னணியில் இருக்கு. ஆனா இப்ப வந்து ராமர் சிலை வந்து அங்க நிறுவப்பட்டு விட்டது. நிறுவப்பட்ட ராமர் சிலையின் கண்களை இன்னைக்கு காலையில கூட தினமணி பத்திரிகையில அந்த படம் போட்டிருக்காங்க. கண்ணை கட்டின கண்ணை கட்டிய அந்த மறைப்போடு கூடிய புதிய ராமர் சிலையோட படத்தை போட்டிருக்கிறாங்க. போட்டு இதை டீட்டெயிலா எழுதியிருக்கிறாங்க. ஆங்கில பத்திரிகையில எழுதியிருக்காங்க. அதாவது கண்களை வந்து அவர் அந்த மூடிய துணியை வந்து அவிழ்ப்பார், பின்னாடி போய் மொத்தமே வந்து ஒரு எண்பது செகண்டுக்குள்ள நிகழ்ச்சி முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு வந்து ஒரு தங்க கோல் கொண்டு ஒரு சிறிய ஊசி மாதிரியான ஒரு தங்க ஊசியை கொண்டு அஞ்சனம் தீட்டி ராமருக்கு வந்து பாலராமருங்கிறதுனால கண்ணாடி காட்டுறாரு. அது குழந்தைக்கு நம்ம அலங்காரம் பண்ணி ஒரு கண்ணாடி காட்டும் போது அந்த குழந்தை மகிழ்ச்சி அடையுது இல்ல, அப்படியான ஒரு தாத்பரியம், அவ்வளவுதான்.
ம்
ஆக இதை வந்து ஒரு மாபெரும் அரசியல் நிகழ்ச்சியாக மாற்றி அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராமர் கோயிலை கட்டியதே நாங்கள் தான் அப்படின்னு சொன்னால், ராமர் கோயில் ராமர் சிலைகளை வைத்த அபிராமதாஸுக்கு என்ன நீங்க வந்து அவருக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறீங்க? யோகி ஆதித்யநாத் மட்டும் அவரோட கட்டுரையில அவங்க தாத்தாவை பத்தி எழுதியிருக்கிறாரு, அவ்வளவுதான்.
ம் ம். ஆனா நீங்க சொல்றீங்க, இப்ப நீங்க வழக்கறிஞரா பாருங்களேன், இப்ப வந்து இவர் வந்து வழக்காடி வந்திருக்காரு இந்த குழந்தை ராமன். ஆன்மீக அடிப்படையில வரல, ஆன்மீக ராமனாகவே இருந்தாலும் கேஸ் போட்டு வந்திருக்காரு. குழந்தை ராமன் தனக்கான உரிமையை கேஸ் போட்டு வாதாடி வந்திருக்காரு. அப்ப குழந்தை ராமன் தானே போய் வைக்க முடியும், பெரிய ராமனை வைக்க முடியாதுல்ல. ஏன்னா யார் வாதாடியவர், ப்ரே பண்ணவர் இவர் தானே, குழந்தை ராமன் தானே. ஸோ அவர் அவர் தானே அங்கே இருக்க முடியும், பெரிய ராமன் இருக்க வாய்ப்பு இல்லையே.
உண்மையிலே அப்படித்தாங்க இருக்கணும்.
ம்.
அதாவது ராம் லல்லா சார்பா தான் வழக்கு. பாலராமர்னு நம்ம தமிழ் படுத்துறோம். பாலராமர் யாரு அப்படின்னா சுயம்புவாக தோன்றியதாக கூறப்பட்ட அபிராமதாஸ் கொண்டு போய் வைத்த ராமர். இது வந்து அயோத்தியின் இருண்ட இரவுகள்னு ஒரு புத்தகம் இருக்குங்க. ரெண்டு பத்திரிகையாளர்கள் எழுதின புத்தகங்க. அயோத்தி டார்க் நைட்ஸ், இதான் அந்த புத்தகத்தோட தலைப்பு. அதுல வந்து அந்த காலகட்டத்தை பற்றி ரொம்ப டீட்டெயிலா எழுதியிருக்காங்க. எழுதி அது நிறைய பேட்டிகள், ஆவணங்கள் எல்லாம் அடங்கிய ஒரு மாபெரும் தொகுப்பு. நம்ம மக்கள் எத்தனை பேர் படிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. அதுல இது எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் வந்து வைஷ்ணவ துறவி, நிர்மோகிகள் கூடாரத்துல இருக்காரு. அவர் கொண்டு போய் வைக்கிறாரு. எண்பதுகள்ல அவர் மரணம் அடையும் போது அவரோட உடலை சுமந்து கொண்டு இந்த சாதுக்கள் வந்து ராமர் கோவில் வழியாக போகும்போது ராமர் கோயிலை கட்டியே தீர்வோம்னு அவங்க முழக்கம் போட்டுக்கிட்டே போய் சரயு நதிக்கரையில அவர் வந்து அவரை அடக்கம் பண்றாங்க. இதுதான் வரலாற்றோட ஒரு பகுதி. ஆனால் வைணவர்களுக்குமே இப்ப வந்து அதுல முக்கியத்துவம் இல்லை.
அயோத்தியை சுற்றி பல கூடாரங்கள், அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட கூடாரத்துல வைணவ துறவிகள் வசிக்கிறாங்க. அந்த வைணவ துறவிகளில் ஒருவர் வந்து பீகாரை சேர்ந்தவர். அவர் வந்து யோகி ஆதித்யநாத் பாட்டனாரின் பேச்சுகளால் உந்தப்பட்டு இந்த முயற்சி இந்த முயற்சியில அவர் இறங்குறாருங்க. இதுதான் இதோட ஆரம்பம். ஆனா சுத்தமா இந்த ஆரம்பத்தை இப்ப வந்து மறைச்சிட்டு அப்படியே வந்து நரேந்திர மோடி மட்டுமே இதற்கான முயற்சிகளை எடுத்த மாதிரியும், நரேந்திர மோடி மட்டுமே வந்து ராமர் கோயிலை கட்டி வைத்த கதாநாயகன் மாதிரியும் சித்தரிக்கப்படுகிறது.
ம். அப்போ இந்த திருவிழாவே மோடிக்கான திருவிழா தான். மோடி தன்னை பிரபலப்படுத்தி இருக்கிற திருவிழா தான்.
அரசியல் திருவிழா.
ம்
அதுலயும் வந்து எதிர்ப்புகள் வந்த உடனே கொஞ்சம் பின்வாங்கிட்டார் அவர்.
ம்
முதல்ல ஒரிஜினலா அந்த சிலைகளை வந்து அவர் சுமந்து கொண்டு செல்வதாகத்தான் ஏற்பாடு. ஆனா அப்படி நடக்கல, கடைசியில அப்படி நடக்கல. இன்றைக்கு இப்போ வந்து நடக்க போறதுங்கிறது அந்த கண்ணை வீழ்த்தல், கண் திறத்தல் மட்டும்தான். அது நம்ம கிராமங்கள்ல நீங்க நிறைய பார்க்கலாம். நிறைய புதிய கோயில்கள் நிர்மாணம் பண்ணும்போது அந்த சாமி கண்ணை திறப்பது ஒரு தனியான நிகழ்வு. பெரும்பாலும் அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கோயிலுக்காக பெரிய அளவுக்கான ஒரு பண உதவி செய்தவர்கள் அவர்களுக்கு அந்த மரியாதையை கொடுப்பாங்க. அது வந்து ஒரு முதல் மரியாதை மாதிரி தான்.
ம். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடந்திருக்கு. அப்போ இதில் ராமரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. ராமர் மூலமாக பாஜகங்கிற கட்சி மோடிங்கிற தனிநபரை ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்க. ராமர் இதை ப்ரொமோட் பண்ணவே இல்லை. ராமருக்கான விஷயமாவே இது இல்லை.
ராமரை யாருமே ப்ரொமோட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை இல்லைங்க. ராமரோட தொன்மங்கிறது சத்தியுகத்திலிருந்து வருது. அப்போ ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முந்தைய ஒரு நிகழ்வு. அதுல உண்மை எது பொய் எது அப்படியெல்லாம் நம்ம பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தொன்மம் இருக்கும், ஒரு பழங்கதை இருக்கும். அது அந்த நாட்டோட சிறப்பு, அவ்வளவுதான். அதுல வந்து ராமர் என்கிறவர், இப்ப இன்னும் சொல்ல போனால் வந்துங்க, நானூறு ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி மீர்பாகி வந்து பாபரோட தளபதிகளில் ஒருவர். அவர்தான் வந்து அந்த இடத்துல இருந்த இந்து கோயிலை அகற்றிட்டு மசூதியை கட்டுறாரு. இந்து கோயில் இடிபாடுகள் இருக்குன்னு ஆர்கியாலஜிக்கல் சர்வே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ராமர் கோயில்னு அதை கன்ஃபார்ம் பண்ணல. அப்பமே என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, இங்க வந்து ராமச்சந்திரர் என்ப என்கிற ஒரு பெரிய ஒரு புனிதர் வந்து வாழ்ந்திருக்கிறார், அவர் ராஜா. பிற்காலத்துல வந்து அவரே கடவுளா வந்து மக்கள் வெளிப்பட தொடங்கி விட்டார்கள்னு நிறைய எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாமே ஆதாரபூர்வமா இருக்கு. நீங்க தயவு செஞ்சு எல்லாருமே இந்த அயோத்தியின் இரண்டு இரவுகள் வாசிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதுல இது எல்லாமே இருக்கு. அப்போ ராமச்சந்திரர் மனிதராக இருந்து தெய்வ பண்புகளை கை கொண்டவர். ஏன்னா கம்பராமாயணமும் அதானே சொல்லுது.
ம்
மொத்தத்துல இந்தியால நூற்றுக்கணக்கான ராமாயணங்கள் அவைலபிளுங்க.
ம்.
நூற்றுக்கணக்கான ராமாயணங்கள்லயும் சிற்சில நிகழ்வுகள் வேறுபடுது. ஆனால் அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, என்னென்ன பண்புகளை ஒரு மன்னன் கடைபிடிக்க வேண்டும்ங்கிறது அடிப்படையான விஷயம். அது இப்ப உதாரணமாக க கம்பராமாயணத்துல சொல்லியிருப்பாரு கம்பர் என்னன்னா, யாரு ராமரை அணுகுனாலும் அவர்களை வந்து இன்முகத்தோட வரவேற்று நீங்க சௌக்கியமா இருக்கீங்களா, உங்க மனைவி மக்கள்லாம் சௌக்கியமா இருக்காங்களான்னு கேட்பாரு. ஒரு மன்னன் இப்படிதான் இருக்கணும். இப்போ கொள்வாரும் கொடுப்பார், ராமராஜ்யம் எப்படி இருக்கும்? கொள்வாரும் கொடுப்பாரும் குடிவாழாத நல்லுலகு, கள்வாரும் காவலரும் கண்டறியாத பேருலகு, இல்லாரும் உடையாரும் இல்லாத சீருலகு, எல்லாரும் எல்லாமும் எய்துகின்ற எழிலுலகு. இதான் ராமராஜ்யம். அப்ப ராமராஜ்யம் இன்னைக்கு வந்து அப்படி இருக்கா?
எல்லாரும் எல்லாமும் எழுதுகிறீர்களா? அதானிக்கு கிடைப்பது உங்களுக்கு கிடைக்கிறதா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. சோசியல் கொஸ்டின்ஸ் நிறைய இருக்கு.
ம்.
ராமனை நம்ம தொன்மமாக கருதி உண்மையிலேயே இந்தியாவின் வந்து மிகப்பெரிய வழிபடு தெய்வமாக மாறினால் எல்லாரும் எல்லாமும் எழுத வேண்டும். ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரனுக்கு ஒரு நீதி ராமராஜ்யத்துல கிடையாது.
ம். அவர் பிரதமர் தான், நானே ஏழை தாயின் மகன் தானே சொல்றார். மக்கள் தான் பணக்காரங்க, நான் ஏழை தாயின் மகன் தானே அப்படி தானே சொல்றாரு எப்போதுமே. அவரு அப்படித்தான் தன்னை சொல்லிக் கொள்கிறார்.
தாயின் மகன் வந்து தயவு செய்து அவர் அணிகிற உடைகளை எல்லாம் பார்த்து விட்டு அவரே ஒரு தடவை கண்ணாடியில் ராமருக்கு கண்ணாடி காட்டும் போது அஞ்சனத்தை தீட்டி இன்னைக்கு பிராண பிரதிஷ்டையோட ராமர் ராமர் சிலையின் கண்ணை அவிழ்த்து கண்ணாடி காட்டும் போது தானும் ஒரு முறை கண்ணாடியில் தனது உடைகளை பார்த்துக் கொள்ள வேண்டியது வேண்டும் வேண்டும் என்பது எனது சிபாரிசு.
பார்த்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த நிலையில் இது எப்படி சூட்டோட சூட்டாக எலெக்ஷன் டேட் அறிவிச்சிருவாங்களா? இப்போ இந்த பரபரப்பு, இந்த வேவ்லென்த்து வட அறிவிக்க மாட்டாங்க.
மார்ச் முதல் வாரம் தான் வாய்ப்புன்னு நான் நினைக்கிறேன். போன முறை வந்து மார்ச் பத்து, ஒன்பது பத்துல வந்துச்சு.
ம்.
மார்ச் முதல் வாரம் தான் வாய்ப்பு. ஏன்னா இன்னமும் வந்து அந்த அதுக்கு முன்னாடியான அந்த பூர்வாங்க ஏற்பாடுகள் முழுமையாகல. ஈவன் தமிழ்நாட்டுல வச்சிருந்த கூட்டம் கூட போஸ்ட்போன் ஆயிடுச்சு. அதுக்கே இந்த பிப்ரவரி மாதம் பூரா பூரா ஆகும். பிப்ரவரி கடைசியில வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருப்பதாக வட இந்திய நண்பர்கள் சொல்றாங்க. ஆனா நான் வந்து மார்ச் தான் வாய்ப்பு இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த நிலையில் தமிழ்நாட்டில் வழக்கம் போல் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து எல்இடி திரையில் இதை காண்பிக்க ஏற்பாடு செய்யலை, மற்ற மாநிலங்களில் இந்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆளுநர் ரவியும் என்னன்னு தெரியல, கோவிலுக்கு போனால் பூசாரிகள்லாம் அர்ச்சகர்லாம் ரொம்ப பதட்டத்துடன் இருக்கிறாங்க இந்த திராவிட மாடல் அரசுலன்னு இன்னைக்கு அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஏன் இந்த நேரத்தை இப்படி பண்ணுறாங்க? அப்படி ஒரு அச்சுறுத்தல் இங்கே பக்தர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கா?
இதனாலதாங்க மீண்டும் மீண்டும் இதை அரசியல் மயமாக்குறாங்கன்னு நம்ம சொல்றோம். அப்படியான அச்சுறுத்தல் எப்படி இருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. சேகர்பாபு மேல எனக்கு சில மனக்குறைகள்லாம் உண்டு. அவர் பகவத்கீதையெல்லாம் பரிசு கொடுத்திருக்க வேண்டியது இல்லைன்னு கூட நான் நினைச்சேன். ஆனா வந்து அவர் கோதண்டராமர் கோயில்லாம் சொல்லி அதை விளக்கமா சொல்லியிருக்கிறாரு. பல கோயில்கள் பேரை சொல்லியிருக்கிறாரு. அதுல இந்த நான் குறிப்பிட்ட சேலம் பக்கத்துல இருக்கிற அந்த முதல் பட்டாபிஷேக கோயிலும் ஒன்று. அப்போ யார் வேணாலும் நீங்க வந்து சிறப்பு பூஜைகள் செய்யலாம். அன்னதான எங்க கோயில் அன்னதானம், திருக்கோயில்களில் அன்னதானம் எல்லாம் ஜெயலலிதா காலத்து திட்டங்க. அது அது ஒவ்வொரு அரசும் வந்து அதை ரொம்ப முன்னேற்றி இருக்கு. இந்த அரசும் முன்னேற்றி இருக்கு. எப்போ எல்லா கோயில்களையும் அது நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க விரும்புனா இப்பவுமே வந்து உங்க பிறந்த நாள்லயோ இல்லைன்னா உங்களோட திருமண நாள்லயோ நீங்க ஒரு கோயில்ல அந்த குறிப்பிட்ட பணம் கட்டி நீங்க அன்னதானம் பண்ணலாம். அதுக்கெல்லாம் யாரும் எந்த தடையும் கிடையாது. ராமர் பேரால வந்து நீங்க அன்னதானம் பண்றதை யார் தடுக்க போறா? சோ நிர்மலா சீதாராமன் வந்து அண்ணாமலைக்கு போட்டியா போய் சொல்லணும்னு ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளவுதான்.
இல்லை, எல்இடி திரையெல்லாம் காமிக்கலையாமே காஞ்சிபுரத்தில். அவங்க மக்களோட மக்களாக உட்காந்து அந்த எல்இடி திரையில் ராமர் பட்டாபிஷேகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். அதுக்கு தடை விதிச்சிட்டாங்களாம் போலீஸ். என்னன்னு கேட்டால் அது இவ்வளோ பெரிய இது தர முடியாது, போலீஸ் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்குன்னு ஏதோ ஏதோ இஷ்யூ சொல்லி போலீஸ் வந்து திட்டமிட்டு தடுக்கிறாங்க அதை அப்படிங்கிறாங்க நிர்மலா சீதாராமன்.
திட்டமிடுதல் இல்லைங்க. சில கோவில்கள்ல கோவில் வளாகங்களுக்குள்ள வந்து எல்இடி திரை அமைப்பதுல பிராக்டிக்கலா டெக்னிக்கலான ரீசன்ஸ் இருக்கும். நம்ம எக்ஸாக்டா நமக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் ஒரு கோவிலுக்குள்ள வந்து எல்இடி திரையை அமைத்து நிகழ்ச்சியை ஒளிபரப்புவதுங்கிறது அது சரிதானா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். அப்போ வந்து நாளைக்கு ஒவ்வொன்றையும் அதே இதே மாதிரியான நிகழ்ச்சிகள் வரும். ஒரு பொது வெளியில வந்து எல்இடி திரையை வைக்கலாம். இப்போ பொன்னியின் செல்வன் படம் வந்து ஹிந்து ஒரு ஃபிலிம் இது நடத்துறாங்க. அது பொன்னியின் செல்வன் படத்தை ஞாயிற்றுக்கிழமை திருவான்மியூர் கடற்கரையில திரையிட்டாங்க. இப்ப நிறைய கூட்டம் இருந்துச்சுங்க அதுல பார்ப்பதுக்கு. எப்போ நைட்டு நைட்டு திரையிடும் போது வந்து பொது வெளியில, அதாவது கடற்கரை மாதிரியான ஒரு இடத்துல திரையிடும் போது பிரச்சனை இல்லை. இங்க நிகழ்ச்சி எப்ப நடக்கு? மத்தியானம் நடந்து நண்பகல்ல நடக்கு. இப்ப நண்பகல்ல நியாயமா பார்த்தா கோவில், இந்து கோவில் நடை சாத்தப்படும் நேரம். நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் பன்னெண்டு மணிக்கு நடை சாத்துவாங்களா சாத்த மாட்டாங்களா? ப்ராப்ளி ஜீவாவுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது. நான் கோயில்களுக்கு போவேங்க. பன்னெண்டு மணிக்கு நீங்க பிளான் பண்ணிட்டு போனா தான் உண்டு. பன்னெண்டு மணிக்கு நடை சாத்திடுவாங்க. அப்ப நீங்க பன்னிரெண்டு மணிக்கு மேல வந்து கோயில் நடையை திறந்து வைத்து எல்இடி திரையில வந்து நிகழ்ச்சி ஒளிபரப்பணும்னு சொல்றது மட்டும் அது வந்து சாஸ்திரப்படி சரியா?
அவர்கள் கொண்ட ஆகமத்திற்கே எதிரானது அது. அவர்கள் ஏற்றுக்கொண்டார்.
அதாவது சாஸ்திரத்தை அவங்க வசதிக்கு ஏற்ப மாத்துறாங்க. அப்படி பார்த்தா சரி, நியூ இயர் அன்னைக்கு நைட்டு திறந்து வைக்கிறாங்களா, அதே நாங்களாம் விரும்புறது இல்லை.
ம்.
ஏன்னா நீங்க ஒரு மதத்துல இருக்கிறீங்க, அந்த மதத்துல உங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கட்டும் இல்லாம போகட்டும், அது வேற விஷயம். அது இந்து மதமே அந்த சுதந்திரத்தை கொடுத்துருச்சு. சிவவாக்கியரே அந்த சுதந்திரத்தை எடுத்துக்கிறாரு, சித்தரே எடுத்துக்கிறாரு, நட்டகல்லும் பேசுமோ நாதன் முனி அவரே எடுத்துக்கிறாரு.
ஆமா, ஆமா.
அதனால அதையும் நான் வந்து குறையாவே சொல்ல மாட்டேன் எப்பவுமே. அது அவரவர்கள் தனிப்பட்ட விருப்பம். ஆனா நீங்க சில விதிகளை கடைபிடிக்கணும் இல்லையா? அப்ப அந்த விதி என்ன? ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு கோயில் திறத்தல் அப்படிங்கிறது சரியான விதியா? அதே மாதிரி பகல் பன்னிரெண்டு மணி நடை சாத்த வேண்டும் என்பது ஆகமத்துல இருக்கு, எல்லா கோயில்களையும் கடைபிடிக்கிறோம். இதுவே வேற மத வழிபாட்டு தலங்கள்ல அது இல்லாம இருக்கும். அப்ப இவங்க வந்து கண்டிப்பாக அந்த காஞ்சிபுரத்துல இருக்கிற அந்த கோவில்ல தான் வந்து நீங்க எல்இடி திரை வைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அரசோ இல்லைன்னா அறநிலையத்துறையோ அதை அப்ஜெக்ட் பண்ணிருக்கலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நிர்மலா சீதாராமன் என்னன்னா அவங்களும் வந்து தமிழ்நாடு அரசியல்ல அவங்க வந்து அடுத்த முதலமைச்சர் முகமாக வரணும்னு ஆசைப்படுறாங்க. நிர்மலா சீதாராமனை பார்த்து பயம் கொள்ள வேண்டியது அண்ணாமலை தான் என்பது என் கருத்து.
ம், ம். <laughs> கண்டிப்பா பாஜகவுடைய அடுத்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டா நிறுத்துற ஒரு பட்டியலில் நிர்மலா சீதாராமன் ஒரு முதன்மையா இருப்பாங்க, அப்படிதானே?
இல்ல, இப்ப இந்த ஆஃப் லேட் பாத்தீங்கன்னா ரொம்ப முதன்மைப்படுத்திட்டே வராங்க.
ம், ம்.
அண்ணாமலை வந்துங்க ஒரு தாறுமாறா கார்த்திகை செல்வனுக்கு எதிராக பேசுனதை இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால மிக கடுமையா எழுதியிருக்காங்க.
ஆமா.
அந்த அந்த எடிட்டர் வந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை எழுதுற அவரோட காலத்துல அதை எழுதியிருக்காரு. என்னன்னா, போட்டி இருக்க வேண்டியதுதான், ஆனா எவ்வளவு ஆபாசமா பேசுறதுங்கிறதுல போட்டி இருக்கக்கூடாது.
ம்.
அப்ப தமிழ்நாடு அரசியல் இன்னும் மோசமாயிட்டே போகும். முன்னாடி ஒரு காலத்துல அப்படி ஆபாசமா பேசியிருப்பாங்க தான், ஆனா இப்ப அதெல்லாம் மாறி நம்ம வந்து பண்பட்ட அரசியல் நோக்கி வந்துட்டோம் அப்படின்னு ரொம்ப அட்வைசரியா ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு அந்த ஆர்டிகல். எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அப்போ இவங்க நிர்மலா சீதாராமனும் அண்ணாமலையும் ஒரு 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 காம்படிஷன் மாதிரி ஆறாங்க. எந்த அளவுக்கு வந்து நம்ம ஹெட்லைன் ஸ்டீலிங், அதாவது எப்படியாவது தலைப்பு செய்தியில் இடம் பிடிக்கணும், அதுக்கு என்ன வேணாலும் பேசலாம். ஒரு அரசியல் தலைவர் வந்து நான் மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு பேசுவாரா?
இதுக்கு நேரடியான வார்த்தையே சொல்லியிருக்கலாம்.
இதுக்கு நேரடியான வார்த்தையை சொல்லிருக்கலாம்.
ஆமா.
சில இளைஞர்கள்
ஏன்னா அந்த நேரடியான வார்த்தையை ஒரு தலைவர் சொல்லிட்டாரு. இதே பாஜகவின் மூத்த தலைவர் ஒரு முறை, அதுவும் யாரை பார்த்துனா நீதிமன்றத்தை பார்த்தே சொல்லி பெரிய பிரச்சனையானது.
பெரிய பிரச்சனையாயிடுச்சு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
இளைஞர்கள் சில பேர் பேசுறதை நான் கேட்பேங்க, மன்னிப்பு டேஷ் எல்லாம் கேட்க முடியாதும்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
ஏ இவரா மன்னிப்பு கூந்தல்
இல்ல, அந்த டேஷ்ங்கிற இடத்துல நீங்க எந்த கெட்ட வார்த்தையும் நிரப்பிக்கலாம்.
என்ன வார்த்தை? அப்போ இப்படியான ஒரு அரசியலை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இதுல ராமரையும் பாவம் இழுத்து விடுறாங்க. அப்போ ராமராஜ்யங்கிறது இதுதானாங்கிற சந்தேகம் எங்களை மாதிரியானவர்களுக்கு வருகிறது.
ஆமா, நீங்க படித்த தெரிந்து கொண்ட ராமராஜ்யமும் இப்போ இவர்கள் ஆமா, இப்போ ராமரை ஐயோ பாவம்னு
நான் படித்த தெரிந்து கொண்ட கம்பராமாயணம் எங்களுக்கு தமிழ் பாடத்துல உண்டுங்க.
ம்.
அது நாங்க நாங்க தெரிந்து கொண்ட கம்பராமாயணம் வந்து வேற. படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில்ங்கிற கதையா இருக்கு.
கண்டிப்பா இவர்கள் ராமரை பண்ணும்போது நாத்திகர்களே ஐயோ பாவம் ராமர்னு சொல்லுகிற அளவுக்கு இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க தேர்தலை இலக்காக வைத்து செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப வரலாற்று ரீதியான அனுபவத்துடனும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக தரவுகளுடனும் ரொம்ப விரிவாக இந்த விஷயத்தை ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.